கவுன்சில் டேக்ஸ் தொடர்பாக அரசாங்கம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்த நபர் ஒருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். பிரித்தானியா முழுவதும் பெரும் எண்ணிக்கையிலான மதுபான சாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. பிரித்தானியாவில் குறிப்பிட்ட தொழில் ஒன்றுக்காக பெரும் எண்ணிக்கையிலான வேலையாட்கள் தட்டுப்பாடாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகின்றது. இந்த கடும் மழை காரணமாக பல்வேறு அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. மிக குறிப்பாக நாட்டின் பல இடங்களிலே வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு போக்குவரத்துகள் தடைப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் கார்கள் வீதிகளிலே வெள்ளத்திலே மூழ்கியிருப்பதை வெளிவந்திருக்கக்கூடிய புகைப்படங்கள் காட்டுகின்றன. அதே வேளையில் பலருடைய வீடுகளுக்குள் இப்பொழுது வெள்ளம் புகுந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கிரேட்டர் லண்டன் பகுதியில் ஒரு சில இடங்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த வெள்ளப்பெருக்கிலே சிக்கப்பட்டுள்ள கார்களுக்குள் இருந்து சாரதிகள் அவசர தொலைபேசி அழைப்பை தீயணைப்பு படைக்கு எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறாக தங்களுக்கு முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அவசர அழைப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக லண்டன் தீயணைப்பு படை அறிவித்துள்ளது. அதேவேளையில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதிமூன்று பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. இந்த கடும் மழை அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தொடர்ந்து பெய்யும் என வானிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என சுவரில் எழுதிய நபர் ஒருவரை இப்பொழுது போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். இவ்வாறு எழுதிய நபர் யார் என்று சொல்லி இதுவரைக்கும் தகவல்கள் வெளியாகவில்லை. இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய, அதாவது லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய அலுவலக சுவரில் வந்து ஜெயில் ஸ்டார்மர் என்று சொல்லி வெள்ளை எழுத்துக்களால் எழுதிய நபர் ஒருவரை இப்பொழுது போலீசார் தேடி வருகின்றார்கள். பிரித்தானிய சட்டங்களின்படி பிரதமர் ஒருவரை பார்த்து இவ்வாறு எழுதுவது கிரிமினல் குற்றம் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட நபரை இப்பொழுது போலீசார் தேடி வருகின்றார்கள். லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் கிளிஃப் எஃபர்ட் அவர்களுடைய அலுவலகத்தில் தான் வெள்ளை நிற பெயிண்டினால் இனம் தெரியாத நபர் ஒருவர் ஜெயில் ஸ்டார்மர் என எழுதியிருந்தார்.
பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளில் இயங்கும் மதுபான சாலைகள் இப்பொழுது மூடப்பட்டு வருகின்றன. இவ்வாறு மதுபான சாலைகள் மூடப்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. மந்தமான வியாபாரம் மற்றும் வரிகளின் அதிகரிப்பு, பொருட்களினுடைய விலைகள் அதிகரிப்பு, வாடகை அதிகரிப்பு உள்ளிட்ட பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இதன் காரணமாக அண்மை காலமாக ஏராளமான மதுபான சாலைகள், பப்புகள் வந்து மூடப்பட்டு வருகின்றனவாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் ஆறு மாசத்துல மட்டும், அதாவது ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமான ஆறு மாச காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னூற்றி ஐந்து மதுபான சாலைகள் யூகே முழுவதும் மூடப்பட்டுள்ளனவாம். இவ்வாறு மூடப்படுகின்ற மதுபான சாலைகள் வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவதாக தெரிய வருகின்றது. சில மதுபான சாலைகள் வீடுகளாக மாற்றப்பட்டு அவை வாடகைக்கு விடப்படுகின்றன எனவும், ஒரு சில மதுபான சாலைகள் சிறுவர் பராமரிப்பு நிலையங்களாக மாற்றப்படுவதாகவும், இன்னும் ஒரு சில மதுபான சாலைகள் அலுவலகங்களாக மாற்றப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாசத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்குமான ஒரு வருட பினான்சியல் இயர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக நானூற்றி எழுபத்தி ரெண்டு மதுபான சாலைகள் யூகே முழுவதும் மூடப்பட்டுள்ளனவாம். பிரித்தானியாவில் குறிப்பிட்ட தொழில் ஒன்றுக்காக போதிய அளவு வேலையாட்கள் இல்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்ன தொழில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா நவீன வீடுகளை அமைக்கின்ற வேலைக்கு ஆட்கள் இல்லையாம். அதாவது இப்பொழுது அமைக்கப்படுகின்ற வீடுகள் எல்லாமே வந்து எரிபொருளையும் மின்சாரத்தையும் மிச்சப்படுத்தும் விதமாக அந்த வீடுகள் அமைக்கப்படும். அவ்வாறான நவீன வீடுகள் தான் இப்பொழுது அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த வீடுகளை சொல்றது எனர்ஜி எஃபிஷியன்ட் ஹோம்ஸ் என்று சொல்லி. எனவே இந்த வகையான வீடுகளை அமைப்பதற்கு பிரித்தானியால வந்து போதிய அளவு வேலையாட்கள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. இப்பொழுது உலகின் பல்வேறு நாடுகள் வந்து இப்படியான வீடுகளை தான் அமைச்சு கொண்டு வருது. ஏனென்று சொன்னா இயற்கையை பாதுகாக்கிறதுக்கும் எரிபொருளை வந்து மிச்சப்படுத்துறதுக்காகவும் இந்த வகையான வீடுகள் அமைக்கப்படுகின்றன. இருந்த போதிலும் கூட யூகேயில் இது போன்ற வீடுகளை அமைப்பதற்கு அனுபவமும் ஆற்றலும் மிக்க தொழிலாளர்கள் இல்லை என சொல்லப்படுகின்றது. அதாவது அடுத்து வரும் பத்து வருடங்களுக்கு ஒன்று தசம் மூன்று மில்லியன் தொழிலாளர்கள் தேவைப்படுவார்களாம். அதாவது பதிமூன்று லட்சம் தொழிலாளர்கள் தேவையாம். அதே நேரம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் இளம் தொழிலாளர்கள் அல்லது தொழில் பழகுபவர்கள் அவர்களும் தேவைப்படுகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே குறிப்பிட்ட இந்த துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர் பற்றாக்குறை யூகேயில் இப்பொழுது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறி வருகின்றது. எதிர்காலத்தில் பல லட்சக்கணக்கானவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கும் அத்துடன் எதிர்காலத்தில் இந்த துறையில் ஏராளமானவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே குறிப்பிட்ட இந்த துறையில் நிபுணத்துவம் மிக்கவர்கள் அல்லது இந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்பவர்களுக்கு எதிர்காலத்தில் தாராளமான வேலை வாய்ப்புகள் யூகேயில் கிடைக்கும் என நம்பலாம்.
நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் உரையாற்றும் போது அவருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டமையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி தெரிய வர்ற தகவல் என்னென்று சொன்னா, லிவர்பூல் நகர்ல உங்களுக்கு தெரியும் லேபர் கட்சியினுடைய உட்கட்சி மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய இரண்டாம் நாள் மாநாடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இன்று காலை கூட்டத்திலே உரையாற்றினார். அவர் உரையாற்ற ஆரம்பிக்கும் போது பார்வையாளர்கள் மத்தியிலிருந்து எழுந்த இளைஞர் ஒருவர் நிதியமைச்சருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார். உடனடியாகவே அவரை சூழ்ந்து கொண்ட பாதுகாவலர்கள் அவரை அந்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். இவ்வாறு குறிப்பிட்ட அந்த இளைஞரை வெளியேற்றுகின்ற போது அவருடைய கழுத்தை பிடித்த காட்சி இப்பொழுது ஒளிப்பதிவாகி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. எனவே குறிப்பிட்ட இளைஞரை வெளியேற்றுகின்ற அந்த முயற்சியின் போது அவருடைய கழுத்து நெறிப்பட்டதா என்கின்ற கேள்வியுடன் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் கடுமையான கண்டனங்கள் எழுப்பப்படுகின்றன. இந்த சம்பவத்தின் போது ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காணொளியை இப்பொழுது பார்ப்போம்.
Trust is hard-earned, but it's easily squandered. Just ask the Conservatives. They paid the price for their incompetence, their dishonesty, and their rule-breaking. This is a changed Labour Party, a Labour Party that represents working people, not a party of protest.
Council tax சம்பந்தமாக அரசாங்கம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் கவுன்சில் டேக்ஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் தனிநபர்களுக்கு வழங்கப்படுகின்ற வரிச்சலுகைகள், அதாவது ஒருவர் சிங்கிள் பர்சனாக இருந்தால், தனிமையில் இருந்தால் அவருடைய கவுன்சில் டேக்ஸிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும். இது யூகேயில் இவ்வளவு காலம் இருக்கின்ற ஒரு நடைமுறை. இந்த நடைமுறையை அரசாங்கம் இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் திரும்ப திரும்ப கூறி வருகின்றது, பொது நிதியத்தில் இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் காணவில்லை என்று சொல்லி. எனவே அதனை நிவர்த்தி செய்வதற்கு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக தனிநபர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த வரிச்சலுகையை இல்லாமல் செய்ய அரசாங்கம் முயற்சி எடுக்கக்கூடும் என பரவலாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த ஒரு ஊகத்துக்கு இன்று அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றது. அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற செய்தி குறிப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அந்த தனிநபர்களுக்கு வழங்கப்படுகின்ற வரிச்சலுகை நீக்கப்பட மாட்டாது என இந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தனிநபர்களாக இருந்து கவுன்சில் டேக்ஸ் செலுத்துபவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பதினைந்து வயதுடைய சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழப்பதற்கு முன்னர் குறிப்பிட்ட அந்த சிறுவன் சொன்ன வார்த்தைகள் இப்பொழுது பெரும் உணர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. இந்த சம்பவம் பற்றி வெளிவந்திருக்கிற தகவல் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் வூலிச் பகுதியில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உடனடியாகவே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் அந்த இடத்துக்கு விரைந்து வந்திருக்கின்றார்கள். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த வீதியால நடந்து போன ஒரு நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்மணி வீதியிலே ஒரு சிறுவன் கடுமையான காயங்களுடன் விழுந்து கிடப்பதை கண்டு அந்த சிறுவனுக்கு உதவி செய்வதற்காக போயிருக்கின்றார். குற்றுயிராக கிடந்த அந்த பதினைந்து வயதுடைய சிறுவன் அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணிடம் கடைசியாக கூறிய வார்த்தைகள் இப்பொழுது பெரும் உணர்வலைகளை உருவாக்கி இருக்கின்றது. அந்த சிறுவன் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, எனக்கு இப்போ பதினைஞ்சு வயசு தான் ஆகுது, எனவே தயவு செய்து என்னை சாக விட வேண்டாம் என்று சொல்லி அந்த பெண்ணிடம் கெஞ்சி கேட்டிருக்கின்றார். அந்த பெண்ணும் உடனடியாக போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணி அவர்கள் வந்து சேர்வதற்கு முன்பாகவே அந்த சிறுவன் உயிரிழந்து விட்டான். இப்பொழுது போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்மணி பெரும் கவலையுடன் இந்த வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த சிறுவனுடைய உயிரிழப்பு அந்த பகுதியிலும் சமூக வலைதளங்களிலும் பெரும் உணர்வலைகளை உருவாக்கி இருக்கின்றது. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.